என்னடா பண்ற? ஏன் தான் இப்படி என் மானத்தை வாங்கிட்டு இருக்கனே தெரியல.
சீக்கிரம் வா. முடிஞ்ச அளவுக்கு சுருட்டிட்டு போறத வழியா பாருடி.
நீங்க ஒரு விஞ்ஞான திருட ஆண்டவரே.
ஓ, உங்க வீட்டுல இருந்து ஆட்டையை போட்டா மட்டும் அப்படியே கோவம் வருது உனக்கு. அது எங்க வீட்டுல இருந்து எடுத்துட்டு வந்தா மட்டும் இழிச்சிக்கின்னு வாங்குற அப்படியே. நீ எடு எடு, எதுவும் தேவையில்லாம பேசாத.
ஏன் தான் நீ இந்த மாதிரி மாறிட்டேன்னு தெரியல ரவி. ஏன் உனக்கு மட்டும் ஏன் இப்படி தோணுதுன்னு தெரியல.
உங்கம்மாடி உங்கம்மாடி,
தப்பா தப்பாதான் நினைக்க போறாங்க. ஏன் தான் இந்த மாதிரி அவங்க வீட்டுல வாங்கி வைக்கிறது நீ ஏன் நோட்டம் விடுற?
இது அவங்க வீடுங்கிற? அப்ப இவங்க மாமியார் இல்லையா எனக்கு? அப்ப நீ எனக்கு அவ்வளவுதானே?
கே
அப்ப பந்தா விட்டு போச்சா? பாரு எப்படி இழுத்துன்னு போது பாரு பெருசே.
மானங்கிட்ட இப்படி எடுத்துட்டு போற.
இந்த பிழைப்பு பிழைக்கிறதுக்கு நீங்க பிச்சை எடுக்கலாம்.
ஏன் தான் இந்த மாதிரி வேலைலாம் பண்ணிட்டு திரியுறன்னு தெரியல. நீ ஆஹ் தப்பா பேச மாட்டாங்களா அவங்க?
என் பெத்த பொண்ணு தானே, எடுத்துட்டு போனா என்ன ஆயிட போகுது?
எடுத்துட்டு அப்புறம் நீ திருடிட்டு போறடா.
என்னடி பண்ற?
என்ன பண்ணணும்?
கிளம்பு, உங்க அம்மா வீட்டுக்குள்ள கிளம்புங்க.
கிளம்பிட்டு தானே இருக்கேன்.
வா போலாம், வந்துட போறாங்க அவங்க. எடுத்துட்டியா எல்லாத்தையும்? ஆ,
எடுத்துக்கிட்டேன் பேக்கை.
வேற ஏதாவது எடுக்கணுமா பாரு.
வேற என்ன இருக்கு? இந்த ஹெல்மெட் எடுத்துக்கோ. அப்படி
வேற ஏதாவது முடிஞ்ச அளவுக்கு எடுடி. உங்க அம்மா இல்லாத நேரத்துல தான்
இவ்வளவுதான் எடுக்க முடியும் என்னால.
எறும்பு மாடு. என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் கிச்சன்ல போய் சுருட்டினேன்.
எதுக்கு இந்த பொழப்பு உனக்கு? எப்ப பார்த்தாலும் அவங்க போனதுக்கு அப்புறம் தான் இந்த வேலையை பண்ணிட்டு இருக்க.
ஆ, ஏதாவது தராங்களா அவங்க?
அதுக்கு இப்படியா செய்வாங்க?
ஆ, ஒரு ஒரு ஆயிரம் ரூபாய் கிட்ட கொடுக்க மாட்டாங்க. ஆனா அவ்வளோ மிளகாத்தூள் அரைச்சி வச்சிருக்காங்க. ரெண்டு மூட்டை அரிசி வாங்கி போட்டு வச்சிருக்காங்க.
அது அவங்க குடும்பம் நடத்துறதுக்கு வாங்கி போட்டிருக்காங்க.
இப்படிதான் வந்தா சுருட்டிட்டு போனோம். இந்த புடி புடி முடிஞ்ச அளவுக்கு
என்னத்த சுட்டிட்டு போனோமோ. எங்க வந்தாலும் உன் புத்தி போகவே மாட்டேங்குது.
ஏய் கம்முன்னு போ. அவங்க பண்ண நான் ஏன்டி திருட போறேன்?
இது உங்களுடைய நூறாவது திருட்டு.
அப்படியா? ஒழுங்கா கேட்கறப்ப கொடுக்கணும்.
நீ என்னென்ன மானத்தை வாங்க போறேன்னு தெரியல. நீ என்னடா பண்ற? ஏன் தான் இப்படி என் மானத்தை வாங்கிட்டு இருக்கனே தெரியல.
சீக்கிரம் வா. முடிஞ்ச அளவுக்கு சுருட்டிட்டு போறத வழியா பாருடி.
நீங்க ஒரு விஞ்ஞான திருட ஆண்டவரே.
இதெல்லாம் யா யார் தூக்கின்னு போறது?
கேட்டா கொடுக்கறது கிடையாது. ஒரு ஆயிரம் ரூபாய் கேட்டா ஹெல்ப் பண்றது கிடையாது. பார்த்தா அவ்வளவு தக்காளி, வெங்காயம், மிளகாத்தூள், மஞ்சள் தூளுன்ட்டு டப்பாலாம் பார்த்தா ஃபுல்லு ஃபுல்லா சீரகம் இவ்வளோ, வெந்தயம் இவ்வளோ, மிளகு இவ்வளோ. நம்ம வீட்டில் ஐம்பது கிராம் வழி இல்லை. ஆனால் இங்கே பார்த்தா எல்லாம் கால் கால் கிலோ அரை கிலோ வாங்கி வச்சிருக்காங்க.
அது அவங்க
துவரம் பருப்பு டப்பா ஃபுல்லாக இருக்கு, அஞ்சு கிலோ இருக்கும் துவரம் பருப்பு.
ஆமா அவங்க வீட்டுக்கு அவங்க வாங்கி வைக்கிறாங்க.
அதான் முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் எடுத்தேன்.
இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா எல்லாமே முழுசு முழுசா வந்திருக்கு.
வந்தா கிளம்பி விடாது.
இதெல்லாம் நினைக்க போறாங்கடா.
இப்பவே கிளம்பு. நான் என்ன பண்றேன், கொண்டு போய் பஸ் ஸ்டாண்ட்ல விட்டு உன்னை கூப்பிடுறேன் வா. சரியா?
சொன்னா நீ கேட்க மாட்டியா?
நீ வாயை மூடிட்டு கொஞ்ச நேரம் இருக்கியா?
ஏதோ பண்ணி தொலை.
ஓ, உங்க வீட்டுல இருந்து ஆட்டையை போட்டா மட்டும் அப்படியே கோவம் வருது உனக்கு. அது எங்க வீட்டுல இருந்து எடுத்துட்டு வந்தா மட்டும் இழிச்சிக்கின்னு வாங்குற அப்படியே. நீ எடு எடு, எதுவும் தேவையில்லாம பேசாத.
ஏன் தான் நீ இந்த மாதிரி மாறிட்டேன்னு தெரியல ரவி. ஏன் உனக்கு மட்டும் ஏன் இப்படி தோணுதுன்னு தெரியல.
உங்கம்மாடி உங்கம்மாடி,
தப்பா தப்பா தான் நினைக்க போறாங்க. ஏன் தான் இந்த மாதிரி சிந்தா ஹெல்மெட் பிடி, கிளம்பு.
சரி கிளம்புவோமா?
அம்மா வர லேட் ஆகும் நினைக்க.
என்னாச்சு? ஏன்
வந்துட்டியாம்மா
கிளம்புறோம் அத்தை.
எங்க கிளம்புறீங்க?
வீட்டுக்கு?
என்ன திடீர்னு?
திடீர்னுலாம் ஒன்றும் இல்லை, வந்து ரொம்ப நாள் ஆச்சு இல்லை, அதனால சரி கிளம்புறேன்.
இல்லை சும்மா தான்.
போ,
ஏன் என்ன போனது சீக்கிரம் வந்துட்டீங்க?
போன வேலை முடிஞ்சது வந்துட்டோம்.
அப்படியே போக வேண்டியது தானே, ஏன் வந்தீங்க?
ஏய்
நாங்க போவோம், இங்கேயே பாய வச்சு கூட மல்லாக்க படுப்போம். வணக்கண்ணா, நீ போயா முதல்ல.
அவங்க
இல்லடி அப்படியே குழுவுக்கு போயிருக்கலாம்ல.
ராதா போ, வெயில் நேரத்தில் எங்க போக போறீங்க? போங்க சாயந்தரம்.
இல்லை அத்தை வேணாம், கிளம்ப. உங்களை ரொம்ப தொந்தரவு பண்ணுறோம் வீட்டில் இருந்து.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, கிளம்புங்க.
அம்மா
தேவையில்லாமல் உங்கள் வீட்டை வேறு அசிங்கப்படுத்துகிறோம். உங்களுக்கும் கஷ்டமாக இருக்குது நாங்கள் இருக்கிறதுனால.
வீடு கிளம்புனா கிளம்ப, எதுக்கு இப்போ அதெல்லாம்
அதுதான் சொல்கிறேன், கிளம்பலாம்.
ராதா அன்னைக்கு ஏதோ டென்ஷன்ல இருந்தோம், குழு காசு கட்டல, காசு கழுது வந்து கத்துனாங்க.
பேசிட்டு இருக்க?
அந்த டென்ஷன்ல கத்துனா விடு ராதா, அதெல்லாம்
டென்
இல்லை இல்லை அத்தை அத்தை வேணாத்த, எதுக்கு அப்படி ஒரு மானங்கெட்ட வாழ்க்கை இங்கே வாழ்ந்துக்கிட்டோம் நாங்கள்?
பெரிய விஷயமா எடுத்து பேசாதீங்க மாப்பிள்ள. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, வாங்க.
ஒன்றும்
இல்லை நீங்கள் சொன்னாங்க, நீங்கள் போங்க, நாங்கள் வரோம். நாங்கள் இன்னொரு நாள் வரோம் நம்ம.
போகும்போது இப்படிதான் சொல்லிட்டு கிளம்புவியா?
அப்படி கிடையாது போங்க. நீங்கள் பேசின பேச்சு
அம்மா உனக்கு உடம்பு சரியில்லைன்னு வந்தேன், சரியாயிடுச்சு, இப்ப கிளம்புறேன், அவ்வளவுதான்.
நான் தான் சொ
அவ்வளோதான். அதான் இப்போ நல்லா இருக்கீங்களே.
அவருக்கு அப்படி சொல்லலை, அவரு நான் திட்டுறதுக்கு சொன்னார்.
ஏன் நல்லா இருக்குது உனக்கு பிடிக்கலையா?
சரி வாங்க, அப்புறம் போவீங்க சாயந்தரமா.
இல்லை இல்லை அத்தை நாங்கள் கிளம்புறோம், விடுங்க. பாருங்க விடுங்க, பார்த்துக்கலாம். இன்னொரு நாள் நாங்கள் வரோம், இப்போ வேண்டாம்.
வரமா போயிட்டு திரும்பி வந்துருவோமா? நானு?
நீங்கள் சொன்னாங்க, நீங்கள் போங்க, உள்ளே போங்க. நீங்கள் போகிறப்ப உங்கள் முகத்தில் மூச்சு போனோன்னு வச்சிங்களேன், எங்கே போகிற வழியில தான் ஆகும் எங்களுக்கு. நீங்கள் கிளம்புங்க.
என்னடி இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கான்?
ஏய்
மூஞ்சப்பாரு, மூஞ்சியும் முகர கட்டையும்.
என்ன பேசிட்டு இருக்க நீ அவங்க கிட்ட போயிட்டு?
அவங்க உள்ளே போட்டுமே இப்போ என்ன
எதுக்கு என்ன போ போன்றீங்க? வாங்க உள்ள வாங்க ரெண்டு பேருமே.
தெரிஞ்ச அவ்வளவு அசிங்கமாகும். ஏன் தான் இப்படி பண்ணிட்டு இருக்க நீ?
வேலையை மூடு, வாய மூடு. போங்க அத்தை, நீங்கள் போங்க.
ஒரு மருமகன் பண்ற வேலை
நாங்கள் வரேன், இன்னொரு நாள் வரோம் அத்தை.
அது என்ன மூட்டைங்க?
இதுவா இது தெரில, மாமா கொண்டாந்து வச்சுட்டு போயிருந்தாரு, என்னன்னு தெரில.
மாமா கொண்டு வந்து வைக்கிறாரா?
மாமா தான் கொண்டாந்து இங்கே இருக்கட்டும் மாப்பிள்ள வந்து வச்சுட்டு போனாரு. தெரில எங்களுக்கு தெரில.
ஒண்ணும் இல்லம்மா. இம்மா போகும்போது ஐ ஆசீர்வாதம் வாங்கடா, போகும்போது ஆசீர்வாதம் வாங்கிட்டு போ.
இதெல்லாம் என்ன மூட்டை?
எதுக்கு விழுந்து சாவு வாங்கியாவது ஆசீர்வாதம் வாங்கிட்டு போயிட்டு.
ஏறாதா?
என்னம்மா அம்மா உன் வீட்டுல இருக்கிற மூட்டையில என்ன மூட்டை என்ன மூட்டைன்னா நான் என்ன சொல்?
இதெல்லாம் என்ன மூட்டை?
ஏங்க இது என்ன மூட்டை? இப்போ நாங்கள் கேட்டோமா இது என்ன மூட்டைன்னு
சப்பா
ஏய்
சொல்லு. இது என்ன மூட்டை?
மாமியார்கிட்ட என்ன பேச தெரியுது ரவி, அவங்க கஷ்டப்பட போறாங்கடா.
சோத்து மூட்டை. சரி வா நம்ம போலாம். மா வர அத்தை, அத்தை நாங்கள் கிளம்புறோம்.
சரி வரமா, பாய்மா.
நிஜமா சொல்றேன், அப்படியே ஓடி போயிடுங்க. ஆ, ஆள் இல்லாதப்ப தேங்காய் எல்லாம் திருடின்னு போறதுக்கு தான் வந்தீங்களா?
அனாவசியமா சந்தேகப்பட்டு என்னை அசிங்கப்படுத்தப்படாது.
ஐயோ யாரும்மா கம்மன்
ஆ,
இந்த பாருங்க, நாங்கள் திருடுறதுக்கெல்லாம் எங்க வரல சரியா?
இருமா, சத்தம் போடாதம்மா.
ஏதோ உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு பார்க்க வந்தோம்.
இதுக்கு பேர் என்ன இது?
அதுக்கு பேர் தேங்காய்.
நக்கல்யா அவனுக்கு.
ஆ,
இது கூடமா தெரியாது, இவ்வளவு படிச்சிருக்கீங்கன்னு சொன்னீங்க.
அம்மா சத்தமா பேசாதம்மா, பக்கத்துல அசிங்கமா நினைக்க மாட்டாங்களா?
எனக்கு அசிங்கமா இருக்கு.
எங்களுக்கு கூட தான் அசிங்கமா இருக்கு உங்களை பார்க்க.
கம்மனி இரடா, பண் பண்றதெல்லாம் பண்ணிட்டு அக்கா
என்னடி
எனக்கு நிஜமா
கத்துறாங்க பாரு.
என்னடி இது?
சொல்றேன், உங்களை வீட்டுல வச்சுருக்கிறதுக்கே பயமாகுது. இங்க என்ன நான் தூக்கி வச்சிருக்கிறீங்க தெரியல.
அடப்பாவுமே. ஏடி வீட்டுல இருக்கிற உப்பு மிளகாத்தூள் எல்லாத்தையும் மூட்டை கட்டிக்கிறியா?
நான் அப்பவே சொன்னேன் வேணாண்டி, உங்க அம்மா வந்தா தப்பா நினைப்பாங்க, இதுக்கெல்லாம் தேவையா ராதா உனக்கு? ஏன் நமக்குன்னா சம்பாரிச்சு வாங்குறதுக்கு தெம்பு இல்லையா?
ராதா ஏடி
என் கை காலெல்லாம் ஊனமாவ போயிடுச்சு, ஏன் நான் வாங்க மாட்டேன் நான் சம்பாரிச்சு.
டேய் வேணா.
அப்பவே சொன்னேன் வந்தா வீட்டுல வந்தா ஜம்முன்னு வாடி திருடாதிரின்னு.
யாருன்னா
இப்படி அநியாயமா திருட்டு போட்டு என் பேரையும் கெடுத்துக்கிட்டு உங்ககிட்ட.
நானா? என்ன கொடுத்துடுற நீ?
ஐயோ அத்தை சாரி அத்தை, கோச்சிக்காதீங்க.
நீ சொன்னியா?
சரி விடுங்க, எல்லாத்தையும் எடுத்துங்க, ஒன்றும் தப்பு கிடையாது, எடுத்து உள்ள வைங்க எல்லாத்தையும். ஏ வா, நான் சரி பண்ணிக்கிறேன், வாங்க வா.
ஆனா நிஜமா சொல்றேன், ஏன் தான் இப்படி மாறி போனேன்னே தெரியல.
டேய் கம்முனு இருடா.
சின்ன வயசுல இருந்து இப்படி அடி இருந்த, ஏன்
அவ மாறி போல அத்தை, நாரி போய் கிடக்குறா.
ஏய் ஏன்டா நாரி போயிருக்குன்னு சொல்ற?
மாறி போல?
நாத்தம் முடிச்சவ நீ என்ன சொல்லிட்டு இருக்க?
சரி கிளம்புவோமா?
ஏன் இப்படி ஆயிட்ட நீ?
என்ன ஆயிட்ட ஆயிட்டேன்னு சொல்றீங்க? என்ன ஆயிட்ட?
ஆள் இல்லாதப்ப இதெல்லாம் என்ன பழக்கம் இது?
இது ஆரம்பம்.
இந்த மேட்ரு முடிஞ்சனா என்ன பண்றோன்னு பாருங்க.
ஆளு
ஒவ்வொரு முறையும் ஒண்ணு வர்றப்பெல்லாம் ஏதாவது ஒண்ணு தூக்கின்னு போறதா பொழப்பா போச்சு.
ஒழுங்கா இங்க வா. நீ தானே எடுத்த, எல்லாத்தையும் பதில் சொல்.
இவன் தான்
சொல்லு,
அத்தை நான்
செஞ்சிருக்கான் அந்த வேலையெல்லாம் கண்டிப்பா.
பதில் சொல், பதில் சொல்லு.
ஐயா அத்தை என்ன அத்தை என்னைய பார்த்தா அத்தை அப்படிப்பட்ட பரம்பரையில நான் பிறக்கல.
சொல்ல சொல்ல பேச்ச கேட்காம உயிரை எடுத்துக்கிட்டு
ஆஹ்
நாங்கெல்லாம் வந்து தங்க காசு அள்ளி கொடுத்த ஒரு எங்க தாத்தா ஒரு காலத்துல.
ஏண்டி இவ்வளவு தேங்காய் எடுத்துன்னு போய் என்ன பண்ண போறீங்க? இங்க இருந்தா செக்காடி உனக்கு தான் எண்ணெய் கொடுக்க
அப்படிப்பட்ட
ஏ இவ்வளவு வச்சிருக்க, கொடுத்தா குறைஞ்சிருவியா?
போறேன்.
நீ குடு நீ கொடுத்தா அவன் என்ன திருடா போறான்?
ஏடி எண்ணெய் அடி கொடுக்க போற, என்ன பண்ண போற நீ? அவன் கொடுத்தாலும் திருடுவான் அவன்.
எல்லாம் உன்ன சொல்லும்.
ஏன்னோ கொஞ்சோண்டு மிளகாத்தூள் நாலு தோரம்பருப்பு எடுத்தேன்ப்பா. இதுக்கு என்ன இட போகுது? இது யார் மாமியார் வீடு தானே,
ஆனா
இது வேற எப்ப பேக் பண்ண?
இது உன் பொத்தவங்க வீடு தானே இது?
நிஜமா சொல்றேன் பாரு, உங்களெல்லாம் வச்சுன்னு உங்களை கூட்டின்னு வந்த தலை மேல துண்டு போட்டு நான் போனோம்.
என்ன ஒரு பாரு, இதுல என்ன மிஞ்சி போனா ஒரு நாலு தேங்காய் இருக்கு. இந்த நாலு தேங்காய்
எது நாலு தேங்காய் அது?
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசப்படாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
இது நாலு தேங்காய் வடா. ஏன்டா அநியாயம் திருடுறது கூட ஒரு நியாயம் வேணுமா?
உனக்கு என்னடி ராதா?
ஏடி செக்கானா உனக்கு எண்ணெயே கொடுக்கறது இல்லையா நானே?
ஏ அது பத்தல.
அவன் தான் செய்யறான், நீ எப்படி பண்ற நீ அதுக்கு?
அத ஏம்மா நீ என்ன இதுக்கு எனக்கு சம்மந்தமே கிடையாது.
அவன் திருடினா கூட நீ சொல்லணும்.
யாரு திருநீங்க? ஒரு நிமிஷம் இது புடியுது.
அம்மா ஏன் தான் அப்படி?
யாரு திருநா திருநான்றீங்க?
இதுக்கு பேர் என்ன வேலை?
என்ன திருட்டு? இது என் மாமியார் வீட்டுல எடுத்த எனக்கு உரிமை இல்லையா?
அது என்கிட்ட கேட்டு எடுத்துன்னு போனோம்.
ஏன் உங்ககிட்ட எது கேட்டா கேட்டா கொடுக்க மாட்டீங்களே?
ஏய் அவங்க கிட்ட போய் சண்டை போட்டுட்டு இருக்க, எதுக்கு வயசானவங்க கிட்ட
என்னத்துக்கு ஓவரா பேசிட்டு இருக்காங்க அவங்க?
என்கிட்ட
போயிட்டு?
அவ்வளவுதான். என்ன அத்தை இங்க பாருங்க, என்ன இருந்தாலும் நான் உங்க அண்ணன் பையன் சரியா?
கொடுக்கறதே இல்லையா ராதா நானே உனக்கு? அதுக்கு
அந்த அத்தைங்கிற உரிமையே இருக்கு.
ஓ கடவுளே, தள்ளிப்போ.
உங்க எந்த மாமியார் வந்து மருமகனை வந்து வாடா கூப்பிடுவாங்களா? எதுக்கு நீங்க கூப்பிட்டா கம்னு இருக்க நான் கேட்டுக்கிட்டு. சரி சின்ன வயசுல இருந்து வாழ்த்தாச்சா அத்தாச்சுன்னு பாக்குறேன் நானு.
ஆஹ்
தப்புன்ட்டேன், சொந்தத்துல கல்யாணம் பண்ணது நான் தப்பு தான்.
அதுதான் நானும் பண்ண தப்பு.
சரி சரி, ரெண்டு பேரும் சண்டை விடாதீங்க.
இப்ப என்ன மாறி மாறி தப்பு தப்புன்னு சொல்லிக்க? என்ன நான் தான் தப்பு பண்ணிட்டேன்.
என்னடி இது? என்ன அன்னைக்கு ஏழு கிலோ எட்டு கிலோ சக்கரை இருக்கும் டப்பாக்குள்ள, நான் ஒரு நூறு கிராம் தான் சக்கரை எடுத்து படிச்சு வச்சேன்.
ஆ
ரவி, அவங்க வீட்டுல வாங்கி வைக்கிறது நீ ஏன் நோட்டம் விடுற?
இது நான் உங்க வீடுங்கிற, அப்ப இவங்க மாமியார் இல்லையா எனக்கு? அப்ப நீ எனக்கு அவ்வளவுதானே? அப்ப பந்தம் விட்டு போச்சா? பாரு எப்படி இழுத்துன்னு போகுது பாரு பெருசே.
மானம் கிட்ட இப்படி எடுத்துட்டு போய்
இந்த பிழைப்பு பிழைக்கிறதுக்கு நீங்க பிச்சை எடுக்கலாம்.
ஏன் தான் இந்த மாதிரி வேலை பண்ணிட்டு திரியுறன்னு தெரியல. நீ ஆஹ் தப்பா பேச மாட்டாங்களா அவங்க?
என் பெத்த பொண்ணு தானே, எடுத்துட்டு போனா என்ன ஆயிட போகுது?
எடுத்துட்டா போற, நீ திருடிட்டு போறடா, நீ எடுத்துட்டு போய்யா, நீ திருட்டு கோட்டான், ஏன்டா அப்படி திருடுற?
கேளு, நல்லா கேளு அவனுக்கு.
ச்சீ,
சரி இப்ப நான் கேட்கறேன் அத்தை, எனக்கு அதை கொடுங்க கொடுங்க.
போ எத்துன்னு போ. இப்ப கேட்டு எத்துன்னு போ.
இப்ப எதுக்கு தர தர இழுத்துன்னு போனீங்க? அதே மாதிரி உங்க பொண்ணை இழுத்துன்னு போங்க.
ஏய் வாடி, அவனுக்கு வேணவே வேணாம்.
நூறு கிராம் மிளகாத்தூளுக்கு வக்கு இல்லை இந்த குடும்பத்துல.
எது அரைச்சி வச்சு அஞ்சு கிலோ மிளகாத்தூள் தூக்கி வச்சுன்னுக்குற,
ஆஹ் அஞ்சு
நீ குடும்பம் நடத்த அவங்க ஏன்டா தரணும்? உன் குடும்பம்
அதேதான் நான் கேட்கிறேன். நான் குடும்பம் நடத்த நீங்க எதுக்கு எனக்கு பொண்ணு கொடுத்தீங்க?
என்ன கேட்ட? பொறுமையா கடப்பிடிங்க, அறியாப்புல தெரியாம கேட்டான்.
நான் வேற எங்கேயா கட்டியிருப்பேன்ல.
வேற எங்கன்னா போய் கட்டின்னு வர்றது தானே.
இப்ப என்ன உனக்கு பிரச்சனை? என்ன ப்ராப்ளம் பண்ணிட்டு இருக்க நீ?
ரெண்டு அரிசி மூட்டை அடி, ஏன் ஒரு அரிசி மூட்டை கொடுத்தாதான் என்ன ஆயிட போகுது?
ரெண்டு எங்க வாங்கி வச்சிருக்க?
ஏண்டி ராதா, உனக்கு நான் அரிசியெல்லாம் எதுவுமே கொடுக்கவே இல்லையே நானு.
நீ கொடுத்திருந்தா அவன் ஏன் அப்படி கேட்க போறான்?
ராதா வேணாம் ராதா, சும்மா எதை பாரு.
எங்களுக்கு எல்லாம் வேணும்.
இல்ல இல்ல நாங்க கிளம்புறோம். தயவு செய்து இதை புடிங்க ஒரே நிமிஷம். இனிமேல் உங்க வீட்டு பக்கம் நாங்க தலை வச்சு படுத்தா என்ன
கிளம்புங்க முதல்ல
போய் தொலை. எது போய் தொலையா?
கிளம்பு.
இப்படிதான் சொல்லுவேன், நாளைக்கே வந்து நிப்ப அத்தை சொத்தன்ட்டு.
பாத்தியா அசிங்கப்படுத்துறாங்க. நான் வரமாட்டேன்டி. இப்படி ஒரு மானங்கட்ட அத்தை வீட்டுக்கு நான் எதுக்கு வரணும்?
ஆமா ஆமா,
இப்படி அலையிறீங்க பாரு பைசாக்குன்னு.
நீ
ஏன் இப்படி எல்லாத்துக்கும் அலையிறீங்க?
நான் ஒன்னும் அலையல,
நீ போ,
எங்க அப்பா சொத்த ஆட்டையை போட்டீங்களே.
நீ தான் அலையிற.
எங்க அப்பாவை ஏமாத்தி ஏமாத்தி தங்கச்சி தங்கச்சி சொல்லி புடுங்குனாங்க எங்க அப்பா கிட்ட இருந்து.
ஆமா ஆமா, ஏ கண்டிப்பா அவனை வேணாம், நான் எதனா பண்ணுவேன் அவனை.
எல்லாத்தையும் வாங்கிட்டு வாங்கிட்டு எங்க நடுத்தர நிக்க வச்ச குடும்பம் தானே உங்க குடும்பம். என்ன என்ன நீங்க என்ன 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 பண்ணுவீங்க?
தயவு செஞ்சு ஏ நீ ஏ கிளம்பு வா.
அமைதியா கூட்டுன்னு கிளம்புடி, கிளம்பு.
என்னம்மா இப்படி சொல்ற?
இவ்வளவு அசிங்கப்படுத்தின்னு இவ்வளவு பண்றீங்க.
பாத்துக்கறதா, இதாண்டி அம்மா தாய் பாசம், இதுதான் அம்மா பாசம்.
ஆமா ஆமா,
அம்மா நான் கிளம்புறா, நீ போகாத ஒரு பத்து நாள் இருன்னு சொல்லுவோன்னு பார்த்தோம்.
தேவையா?
ஆனா நீ அப்படியே கழுத்தை பிடிச்சி தள்ள மாதிரி தள்ளிட்டு இருக்க.
இதோ எல்லாத்தையும் நான் அப்படிதான் சொன்னேன், நான் அப்படிதான் சொன்னேன்.
போதுமா? இப்பயாவது நினைச்சுக்கோ. கல்லா
ஆனா எல்லாத்தையும் தூக்கின்னு வந்து திருடின்னு வந்து இங்க ஒரு பக்கம் எல்லாத்தையும்
சரி விடு, எடுத்து இப்ப
என்ன திருடி திருடுன்றாங்க?
வச்சுன்னுக்கிறப்ப என்ன பண்ண?
அம்மா திருடு திருடுன்னு எதுக்குமா சொல்லிட்டு இருக்க நீ?
நாங்க என்ன மூணாவது மனுஷங்களா நாங்க?
அசிங்கமா இருக்குடா.
நான் யாரும் உங்க அண்ணன் பையன் தானே?
அதை நீங்க கேட்டு எடுத்துன்னு போயிருக்கணும்.
கேட்டதை கொடுக்க மாட்டேன்றீங்களே, வச்சுக்கிட்டே இல்லைன்றீங்களே.
ஆ கொடுக்க மாட்டேன்றாங்க.
எங்க நிலத்துல விளைஞ்ச மிளகாத்தூள் தானே அது, மிளகா தானே, அதுல அரைச்சு தானே அது. அது எங்க நிலத்துல வர காசு எங்க?
எது உங்க நிலத்துல வந்தது?
ஏதோ குடுக்குறீங்களா?
ஆ
எல்லாத்தையும் நீங்க தானே தின்றீங்க, ஆட்டையை போடுறீங்க.
ஆமா ஆமா,
போகும்போது சந்தோஷமா போகவே மாட்டியா?
ஏய் நீ வராத, போடி உங்க வீட்லயே இருக்கு, வராது.
ஆமா
ஹெல்மெட்டை போடு. என்னைய திருடன்றீங்க, என்னைய திருடன் சொல்லி நீங்க தான் திருட்டு குடும்பம்.
குத்து சொல்ல கிளம்பு ராதாஜா.
எங்க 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 அப்பாவை ஏமாத்தி ஏமாத்தி குடும்பத்தை எல்லாத்தையும் இது ஆட்டையை போடுறது நீங்க தான்.
ஆமா, நாங்க திட்டு குழம்பு நீ போ கிளம்பு. ஏ அவனை வச்சு
நல்லா உடம்ப பாத்தியா? எங்க எங்க சோத்துல வளர்ந்த உடம்பு இது.
ஏன்டா இந்த மாதிரி பேசிட்டு இருக்க நீ?
அப்படிதான் நீ பேசுவேன்.
பைத்தியமா நீ?
இந்த மாதிரி உங்க வீட்டு பக்கம் வந்தானே எனக்கு கேளுங்க.
நீ தனியா போகணும் தானே இந்த பிளான் பண்ண.
உனக்கு கண்டிப்பா நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது. கிளம்பு.
ஏய் என் வண்டி சாவி கொடு.
நீ என்னை விட்டுட்டு போகணும் என்ன ஏன் ஏன்னு சொல்லிட்டு இருக்க?
ஏய் நீ ஒன்னும் வருத்தப்பா, என் வண்டி சாவி
அந்த வண்டி கூட நான் வாங்கி கொடுத்து தானே போ, கிடையாது சொல்லு. இது வேற ஹெல்மெட் வேற எனக்கு. கிளம்பு கிளம்பு, நடந்து போ. உனக்கெல்லாம் அப்பதான் புத்தி வரும்.
என்னதான் பண்றீங்க இப்ப ரெண்டு பேரும் மாறி மாறி?
ஆனா நல்லா இருங்கப்பா, நல்லா இருங்க, சரியா?
ஆ நாங்கெல்லாம் நல்லா தான் இருப்போம், போ.
நல்லா இருக்கணும் நீங்க, சரியா?
நல்லா தான் இருப்போம். நீ போனாவே நாங்க நல்லா இருப்போம்.
நீங்க என்ன சொல்றது என்னை விட்டு?
ஆ எது?
இது இந்த இடம் எங்க அப்பா இடம் இது. ஆமா.
ஏய் வா கிளம்பலாம் வா.
ஏய் நீ வராத
நீ என்ன சொல்ற?
ஏய் நீ ஏண்டி போற? விடுறி அவனை.
நீ என்ன என்ன வராதுன்ற?
போ.
அவனா வேணான்றல்ல, நீ போ.
அம்மா நீ ஏன் தாயா நீ?
ஆ பேய்.
அவ்வளவு பேய்தான் நீ.